இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட முதல் மேட்ச் நடந்துட்டுருக்கு. 2 நாள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ முதல் நாளில் இந்தியா ஒரு மோசமான தொடக்கத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பவுலிங்கில் மாசான கம்பேக் கொடுத்துருந்தாங்க. சரி, திருப்பியும் பேட்டிங்கில் சொதப்பிடுவாங்களோ அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் நெஞ்சில் கை வச்சுட்டு இருந்தப்போ கேஎல் ராகுல் அண்ட் Jaiswal ஒரு செம்மையான பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து சூப்பரான ஸ்டார்ட்டை கொடுத்துருந்தாங்க. 172 for no loss அப்படின்ற மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லணும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, Jaiswal ரொம்பவே நல்லா ஆடிட்டு இருந்தார். அவர் 89 ரன் இருந்தப்போ அவருக்கு ஒரு கிராம்ப் ஏற்பட்டுச்சு, கையில் ஒரு கிராம்ப் ஏற்பட்டுச்சு. அப்போது வழக்கம் போல் ஃபிசியோ வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரிங்கை கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவருக்கு சரியாயிடுச்சு. பலருமே வந்து அது என்ன ட்ரிங்க், உடனே அவருக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் என்ன அப்படின்னு தேடிட்டு இருந்தப்போ கமெண்ட்ரியிலே இருந்த சஞ்சய் மஞ்சரேக்கருமே சொல்லியிருந்தாரு, அதுதான் வந்து பிக்கிள் ஜூஸ் அப்படின்னு. பொதுவாக கிரிக்கெட்டர்ஸ், அத்லெட்ஸ் இந்த மாதிரியான கிராம்ப் இருக்கும்போது இந்த பிக்கிள் ஜூஸை குடிப்பாங்க. இது அத்லெட்ஸ் எல்லாருமே பண்ணுறது, பர்டிகுலராக ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போது பொதுவாகவே இதை பண்ணுவாங்க அப்படின்னு சஞ்சய் மஞ்சரேக்கர் மட்டும் இல்லாமல் சித்தேஸ்வர் புஜாராவும் சொல்லியிருந்தாங்க. இந்த பிக்கிள் ஜூஸ்னால் என்ன அப்படின்னா, அந்த பேரில் இருக்கிற மாதிரியே தான் அது வந்து ஒரு பிக்கிளில் வந்து வினிகர், வாட்டர், கார்லிக், இந்த மஸ்டர்ட் சீட்ஸ் எல்லாமே போட்டிருக்கக்கூடிய ஒரு ஹை கான்சன்ட்ரேஷனாக இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரோலைட்ஸ் தான் அந்த பிக்கிள் ஜூஸ். அதை குடிக்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி அசிடிக்காக தான் இருக்கும். அதை ஒரு ஃபேஸை பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை குடிக்கும்போது நம்ம எலக்ட்ரோலைட்ஸ் கம்மியாகிறனால தான் இந்த கிராம்ப்ஸ் வருது. ஸோ இந்த எலக்ட்ரோலைட்ஸை இது ஃபில் பண்ணிடும், அந்த கிராம்ப்ஸ் உடனே சரியாகும் அப்படின்றதான் சிம்பிள் பேசிக் மெத்தடாக இருக்குது. இதை தாண்டி கிரிக்கெட்டர்ஸ், அத்லெட்ஸை தாண்டி பிக்கிள் ஜூஸ் எல்லாருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. பட் ஆனால் அதெல்லாம் உங்கள் டாக்டரோட கன்சர்ன் எடுத்துக்கிட்டு உங்களோட பாடி கண்டிஷன்ஸை பொறுத்து தான் அதை சாப்பிடணும் அப்படின்ற காஷியஸும் சொல்கிறாங்க. பட் ஆனால் கிரிக்கெட்டர்ஸ் இதை எடுத்துக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எலக்ட்ரோலைட்ஸை அது ஃபில் பண்ணுது. எலக்ட்ரோலைட்ஸ் இல்லாததுனால தான் உங்களுக்கு கிராம்ப்ஸ் ஏற்படுது அப்படின்ற மாதிரியான விஷயமும் சொல்லப்படுது. ஸோ Jaiswal உக்கு உடனடியாக அந்த கிராம்ப் சரியாகிறதுக்கு அவர் குடித்த அந்த ஒரு மேஜிக் ட்ரிங்க் அப்படின்றது அந்த பிக்கிள் ஜூஸ் தான்.